மே 9 அற்புத கலைஞர்கள் டி. ராஜேந்தர், ஸ்ரீராம் பார்த்தசாரதி மற்றும் sai pallavi பிறந்த நாள். தமிழ் திரையுலகின் அனைத்து கிராஃப்டுகளிலும் தடம் பதித்து சாதித்து காட்டிய பெருமைக்குரியவர். 80களிலிருந்து இன்று வரை ஏன் என்றும் நம்மை கவர்ந்த வெள்ளி விழா படைப்பாளி டி. ராஜேந்தர், பூவெல்லாம் உன்வாசத்தில் புதுமலர் தொட்டு பாடலால் இளங்காத்து வீசும் தென்றலான பாடகர் ஸ்ரீராம் பார்த்தசாரதி மற்றும் மலர் டீச்சராய் மலர்ந்து மாரியாய் பொழிந்து நம்முள் கலந்த sai pallavi மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. ஒரே நாளில் வெளியான அற்புத திரைப்படங்கள். சங்கர் இயக்கத்தில் சுஜாதாவின் உரையாடலில் இசைப்புயல் இசையில் உலகநாயகனின் இருவேறு அபார நடிப்பால் பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதித்த இந்தியன் 96இலும், balasekaran இயக்கத்தில் சிவா இசையில் தளபதி, subhulakshmi, ரகுவரன் நடிப்பில் 175 நாட்களை கடந்து ஓடிய love today 97இலும் இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. 49ஆம் ஆண்டில் புரட்சித் தலைவரின் அற்புத திரைப்படம். paneelakandan இயக்கத்தில் puratchithalaivar எம்.என். நம்பியார், சாரதா நடிப்பில் அற்புத படைப்பாய் 1975இல் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது நினைத்ததை முடிப்பவன். புரட்சித் தலைவரின் இருவேட நடிப்பும் சாரதா அவர்களின் நடிப்பும் சண்டை காட்சிகளும் ஒளிப்பதிவும் பெரிதும் பேசப்பட்டன. MSVயின் பூமலை தூவி பாடலை நம்மால் மறக்க முடியுமா? 49ஆம் ஆண்டில் பயணிக்கும் படக்குழுவை இந்நாளில் போற்றி வணங்குகிறது Jaya Max தொலைக்காட்சி.